டேய், இன்னும் நாலு அரியர் தானே இருக்கு.
ம். ஆமாம், நாலு தான் இருக்கு.
மாமா நான் தானா?
ஆ?
ம்.
இன்னும் நிறைய இருக்கும்னு நினைச்சேன்.
<laughs>
ஏன்க்கா?
நீ ஃபர்ஸ்ட் அரியரை முடி, அப்புறமா நான் என்னன்னு சொல்றேன். ம் ம் என்னடா?
அக்கா, அஞ்சு போனதுலேருந்து கால் இல்லை, மெசேஜ் இல்லை, எதுவுமே இல்லைக்கா.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
மாமா நான் எதுவும் பண்ணல மாமா.
உனக்கு அப்புறம் வச்சுக்கிறேன். லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும்னு சொன்னேன். இங்கே வெறும் லாங் டிஸ்டன்ஸ் மட்டும்தான் இருக்கு. இதில் வாரணமான டயலாக் வேற.
டேய், அவளும் உன்ன மாதிரி தான். உன்னை நினைச்சு அவ ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. அதுவும் இல்லாம ஃபேமிலில அவளுக்கு என்ன பிரச்சனையோ தெரியல. இங்க பார், அதுவும் இல்லாம உனக்குன்னு ஆறுதலா நம்ம ஜாரா இருக்கா. அவளுக்கு யாரா இருக்கா? ம் இங்க பார், பசங்களோட ஃபீலிங்ஸை டைவர்ட் பண்றதுக்கு நிறைய இருக்கு. ஆனா பொண்ணுங்களுக்கு அப்படி இல்லடா. உண்மையை சொல்லணும்னா உன்னை விட அவ தான் உன்னை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருப்பா. போ.